சித்தையின் கோட்டை கடைவீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மர்ம நபர்களால் தீ வைத்து ஏற்பு காவல்துறையினர் விசாரணை திண்டுக்கல் மாவட்டம் மாத்தூர் ஒன்றியம் சித்தையின் கோட்டை கடைவீதியில் டீ கடை வைத்து நடத்தி வருபவர் பரத்துள்ளார் இவருக்கு சொந்தமான சுமார் ஆறு லட்சம் மதிப்பிலான மாறுதி சுஜிதி காரை நேற்று இரவு அவர் வசித்து வரும் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கடைவீதியில் நிறுத்திவிட்டு தூங்குவதற்காக சென்ற நிலையில் மர்ம நபர்கள் கார் மீது பெட்ரோல் ஊட்டி வைத்ததால் தீ கார் முழுவதும் பரவி தீப்பற்றி எரிந்த போது அதிகம் வெப்பம் காரணமாக கார் டயர் வெடித்த சத்தம் கேட்டு அருகாமில் இருந்த குடியிருப்பு வாசிகள் வந்து தீப்பற்றி எரியும் காருக்கு அருகில் நித்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் மற்றும் மேலும் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாத தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்க முயன்றனர் இருப்பினும் தீ கார் முழுவதும் பரவியதால் கார் முற்றிலுமாக எரிந்து நாசமானது இச்சம்பவம் குறித்து கார் உரிமையாளர் செம்பட்டி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் செம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டதோடு கைரக நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொண்டதுடன் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து காரை தீ வைத்து கொளுத்திய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர் இச்சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் பரபரப்பான சூழலில் எவ்வியது